வளசரவாக்கத்தில் வசித்து வரும் தேவி என்பவருக்கு கொரட்டூர் சிவகாமி நகரில் அறுபத்தி ஆறு சென்ட் இடம் உள்ளதாக சொல்லப்படுகிறது. மழைக்காலம் நெருங்குவதற்கு முன்பாக அந்த இடத்தை சரி செய்வதற்காக தேவியும் அவரது குடும்பத்தினரும் கொரட்டூரில் உள்ள அந்த இடத்தை பார்க்க சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது இடம் முழுவதும் ஏழு அடிக்கு மேல் பள்ளம் எடுக்கப்பட்டு கழிவுநீர் கொட்டப்பட்ட நிலையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து கொரட்டூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததாக சொல்லப்பட்ட நிலையில் அறுபத்தி ஆறு சென்ட் இடம் முழுவதும் பள்ளம் தோண்டப்பட்டு கழிவுநீர் கொட்டப்பட்ட இடத்தை தூய்மைப்படுத்துவதற்காக ஜேசிபி கொண்டு சுத்தம் செய்யும் பணியில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தனர்.
பதினாலு பேருக்கு இந்த இடம் வந்து கைமாற்றப்பட்டிருக்கு. இவ்வளவு டிரான்சாக்ஷன்ஸ்க்கு அப்புறம் திடீர்னு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பது வருஷம் இன்னைக்கு வந்து இந்த இடம் வந்து என்னோட இதுன்னு சொல்லி இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அம்மா பேர்ல, திருமதி தேவின்றவங்க பேர்ல எல்லாமே, அதாவது அடிப்படை ஆவணங்கள்ல இருந்து பேரண்ட் டாக்குமெண்ட்ல இருந்து எல்லாமே ப்ராப்பரா இவங்க கிட்ட இருக்கு. பட்டா இவங்க பேர்ல இருக்கு, இசி இவங்க பேர்ல இருக்குது, ரெவன்யூ டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே. இது போதாததுக்கு இந்த ஆவணங்களை கொண்டு அவர் என்ன பண்றாரு, ஆர்டிஓ கிட்ட போயிட்டு இந்த பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி ஒரு பெட்டிஷன் கொடுத்து இந்த பட்டாவை வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாரு. விசாரிச்சு இமிடியேட்டா அந்த பெட்டிஷனை இமிடியேட்டா குவாஷ் பண்ணி டிஆர்ஓ வந்து எங்களுக்கு ஃபேவரா ஆர்டர் போட்டிருக்கிறாரு. இன்னைக்கு நிலத்தை திடீர்னு வந்து பார்க்கும்போது எங்க இதுக்கு மேல நம்ம கைவிட்டு இந்த இடம் போயிடுச்சு, நம்மளால இந்த இடத்த வச்சு எந்த ஒரு பணமும் சம்பாதிக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது அவரு இவ்வளவு கழிவு நீர், அப்படி அவருக்கு சொந்தமான இடமா இருந்தால் இவ்வளவு குப்பைகளும் கழிவு நீர்களையும் டன் கணக்குல கொண்டு வந்து குளம் குளமா இறக்கிருக்காரு. அது நீங்க வீடியோல பார்த்தா தெரியும்.
அப்பொழுது அம்பத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேதாச்சலம் தன்னுடைய அடியாட்களுடன் சென்று நீங்கள் எப்படி நிலத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபடலாம் என்று மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் மிரட்டல் கொடுத்ததால் அதிர்ச்சிக்குள்ளாகிய தேவியும் அவரது குடும்பத்தாரும் இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். அந்த புகாரில் அறுபத்தி ஆறு சென்ட் இடத்தை அபகரிக்கும் நோக்கத்துடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேதாச்சலம் அடியாட்களுடன் தன்னை மிரட்டி இடத்தை எழுதி கொடுக்குமாறு கேட்டும் அறுபத்தி ஆறு சென்ட் இடம் முழுவதும் பள்ளங்கள் தோண்டி கழிவுநீரை முறைகேடாக கொட்டி அந்த இடத்தை பயன்படுத்த முடியாத அளவுக்கு செய்திருக்கிறார் என்றும் தற்போது நாங்கள் இருநூறு லோடு மண் கொண்டு சரி செய்து வருகிறோம் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் வேதாச்சலம் தன்னுடைய பாட்டி பெயரில் இந்த இடம் உள்ளது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு வாக்கில் உள்ள பத்திரத்தை காவல் நிலையத்தில் தேவி தரப்பிலிருந்து சமர்ப்பித்து அதற்கு பிறகு பதினான்கு பேர் இந்த இடத்தை வாங்கி உள்ளனர். இப்படியான பட்சத்தில் எங்களுடைய பட்டாவை வருவாய் கோட்ட அலுவலரிடம் புகார் அளித்து அதை ரத்து செய்ததாகவும் கூறியிருக்கின்றனர். இந்த புகாரின் அடிப்படையில் சி எஸ் ஆர் பதிவு செய்யப்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.